எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கி வந்து எள்ளோட சந்தை விலை என்ன, செக்கு எண்ணெய்க்காரங்க இன்றைக்கி எள்ளு என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்க, அந்த எள்ளுலேருந்து எவ்வளோ எண்ணெய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு முழு விவரத்தை பார்க்கலாங்க. இன்றைக்கி முகநூலில் நான் நல்லெண்ணெய் பற்றி ஒரு தகவல் பார்த்தேங்க. அந்த தகவல் என்னென்னு சொல்கிறேங்க. கண்டிப்பாக இது சுவாரஸ்யமாக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். நான் பார்த்த தகவல் என்னென்னா, கிராமத்தில் அந்த எள்ளு ஆட்டினவர் வந்து எள்ளு வாங்கியிருக்காரு. இருபது கிலோ எள்ளு நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்காருங்க, ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு. ஆட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது கிலோவுக்கு பதினஞ்சு ரூபா, முந்நூறுரூவா. வெல்லம் வந்து ரெண்டு கிலோ, அதாவது அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக இருக்கிற வெல்லங்க ரெண்டு கிலோ போட்டுருக்கிற அறுபது ரூபா. ஆக மொத்தம் நூற்றி இருபது ரூபா. ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது ரூபாய்க்கு செலவு முடிஞ்சுச்சு. அப்புறம் இருபது கிலோ எள்ளுக்கு பத்து லிட்டர் எண்ணெய் கிடச்சி அப்படின்னு சொன்னா அப்படிங்க. அதுக்கப்புறம் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து முந்நூறுலேருந்து ஐநூறுரூவாய்க்கு விற்கிது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டர் எண்ணெய் ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா தான் ஆயிருக்கு செலவு அப்படின்னு சொல்லி ஒரு லிட்டர் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தறுபது ரூபான்னு சொல்லி பதிவு செஞ்சுருக்காரு. இதுக்கான விஷயத்தை வந்து கமெண்ட்டில் போட சொன்னார் அவர். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான முழு விளக்கத்தை நான் சொல்கிறேங்க. அதாவது அவர் கிராமத்தில் எள்ளு வாங்கியிருக்காரு நூற்றி பத்து ரூபாய்க்கு. அது என்ன ரக எள்ளு, கருப்பா இல்லை சிகப்பா இல்லை செங்கூர் எள்ளா, எந்த ரகம்னு சொல்லி மென்ஷன் பண்ணல. அதே மாதிரி இருபது கிலோ வெயிட் போட்டு வீடியோ போடல. அதே மாதிரி பத்து லிட்டரு வந்துச்சுன்னு சொல்லி கணக்கு காட்டலைங்க. இந்த மாதிரி போட்டு சில பதிவுகளில் நீங்கள் நிறைய பார்க்கலாங்க. அதாவது எள்ளை வாங்கிட்டு எள்ளை வாங்கிட்டு கிராமத்தில் செக்கு எண்ணெயில் போய் ஆட்டிட்டு ஒரு ரஃப்பாக ஒரு கணக்கை சொல்லி மக்களை வந்து டைவெர்ட் பண்ணுற விஷயமெல்லாம் இருக்குங்க. அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பதிவுகளை பார்த்துட்டு ஒரு சுத்தமான எண்ணெயை வாங்காமல் நீங்கள் விலையை வச்சு ஒரு கலப்பட எண்ணெயை வாங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் இந்த பதிவுங்க, கண்டிப்பாக பாருங்கள். அதாவது எள்ளு வந்து நூற்றி பத்து ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இந்த எள்ளு நான் என்ன விலைக்கு வாங்கினேன், அது என்ன விலைக்கு வந்து செஞ்சேன்னு சொல்லி உங்களுக்கு நான் பதிவு போ இப் இப்போ காட்டுறேங்க. ஏன்னா எல்லாமே நம்ம வந்து காட்டினா தான் வந்து மக்களுக்கு புரியுங்க. இப்போது நாங்கள் வாங்கிட்டு வந்த பாருங்கள், நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி எள்ளுங்க. எந்த பாலை இல்லாமல் நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி எள்ளு. அதோட என்ன விலை அடக்காச்சுன்னு விலை கணக்கு பார்த்துடலாங்க. பாருங்கள், ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம எடுத்திருக்கோம். Snegithi Foods சிவகிரியில் எடுத்திருக்கோம். எள்ளு மொத்தம் பதினேழு மூட்டைங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரத்து அறநூற்றி இருபத்தி ரெண்டு. இதுக்கப்புறம் நம்ம செலவை பார்த்துடலாங்க. பாருங்கள், மொத்தம் பதினேழு மூட்டை, எடை வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கிலோ, மதிப்பு ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா. இதுக்கு வந்து இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒன் பர்சன்டேஜ் டேக்ஸ் போடுவாங்க. அந்த ஒன் பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், அந்த ஒன் பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு ரூபாய்ங்க. இதுதான் கட்டணங்க. ஆக மொத்தம் ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு ரூபாய்ங்க நாங்கள் அங்கே கட்டினது. இதுக்கப்புறம் என்னென்ன செலவுன்னு பார்த்துடலாங்க. எள்ளு கொள்முதல் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கிலோங்க. மொத்த விலை ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா. செலவு உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எடை போடுறக்கும் பில்லிங்க்கும், அதாவது எடைக்கு ஒரு இரநூறுவா, அதாவது நம்ம எடுத்த எள்ளு வந்து பேக்கில் வெயிட் போட்டு கொடுக்குறதுக்கு இரநூறுவாய்ங்க. அது போக உள்ளுக்குள்ளே பில்லிங்க்கு ஒரு நூறுரூவாய்ங்க, முந்நூறுவாய்ங்க. லோடிங் வந்து ஒரு அறநூறுவா. வண்டி வாடகை சிறுமுகையிலேருந்து சி சிவகிரியிலேருந்து சிறுமுகை வரைக்கும் வண்டி வாடகை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்ங்க. அப்புறம் நான் போனதுக்கான டீசலுங்க, அதாவது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். முந்நூறு கிலோமீட்டருக்கு டீசல் செலவு ஒரு ஆயிரத்தி இரநூறுவாய்ங்க. ஒரு பதினாறு மணி நேரம் நான் சுற்றிருக்கேங்க. அதுக்கு ஒரு ரஃபாக ஒரு தௌசண்ட் போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு வேலைக்கு ஒரு ஆள் வச்சு அனுப்பிச்சாலும் ஒரு ஆயிரரூவா இல்லாமல் இன்றைக்கி யாரும் வர மாட்டாங்க. ஒரு போய் ஒரு எள்ளு வந்து தரமான எள்ளை வாங்கிட்டு வரதுக்கு ஒரு பதினாறு மணி நேரம் ஒர்க் பண்ணால் ஒரு ஆயிரரூவா இல்லாமல் எடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் இதெல்லாம் போட்டால் தான் கணக்கு வருங்க. ஏன்னா சும்மா எதுவுமே பண்ண முடியாது இல்லைங்க. அதனால் டீசல் ஆயிரத்தி இரநூறு, அதே மாதிரி பதினாறு மணி நேரத்துக்கு ஒருத்தர் வேலை செஞ்சால் ஆயிரம் ரூபாய்ங்க. முந்நூறு கிலோமீட்டருக்கு டீசல் கணக்கு போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த நானூறுரூவா வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டுக்கும் டீக்குங்க. டிரைவருக்கு வரும்போது ஃபுட்டு வாங்கி கொடுத்தது, டீ வாங்கி கொடுத்தது, நமக்கு நம்ம வந்து காலையில் எட்டு மணிக்கு கிளம்புனதுங்க. எட்டு மணிலேருந்து மூணு நேரத்துக்கு. ஸோ இது எல்லாமே ரீசனபிளாக தான் போட்டிருக்கேன், நானூறுரூவாய்ங்க. கி இங்கே வந்து இறக்கும் போதுங்க, இங்கே வந்து பன்னெண்டு மணிக்கு நைட் இறக்கணும், பன்னெண்டே காலுங்க. இறக்கறக்கு நானூறுரூவா கொடுத்தாங்க. ஏன்னா இல்லாட்டி டிரைவர் சப்போர்ட்டே பண்ண மாட்டார். ஒரு மூட்டை வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு கிலோ மூட்டைங்க, எண்பது கிலோ தொண்ணூறு கிலோ வருதுங்க. ஆக மொத்த செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா வந்துச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து எடை வந்து வாங்கின எடை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கிலோங்க. அப்போது நம்ம மொத்த செலவு ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபாயை எடையை டிவைட் பண்ணோம்னா நமக்கு விலை கிடச்சிருங்க. அப்போது நமக்கு கிடச்ச எள்ளு விலை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்ங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு எள்ளு கிடச்சிருக்குங்க இங்கே வந்து சேரும்போது. இதுக்கப்புறம் நம்ம க்ளீனிங்கும் வெயிலையும் காய போடுவோம். இதெல்லாம் பண்ணும்போது நூற்றி ஐம்பது ரூபா ஆயிருங்க. இதுதான் நம்ம வாங்கின ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஃபஸ்ட்டு குவாலிட்டி எள்ளோட விலைங்க. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த எள்ளு நம்ம வாங்கியிருக்கோம். அதில் ஆட்டின நல்லெண்ணெயோட கலர் தாங்க இது. அதுக்குண்டான வாங்கினதுக்கான பில்லு தாங்க இது. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் என்னென்னு தெரியணுங்க. சும்மா நம்ம விவசாயிகிட்ட பக்கத்தில் வாங்கினோன்னா எல்லாருனாலையும் பக்கத்தில் வாங்க முடியாது, எல்லாத்துக்கும் கிடைக்காது, அதோட தரம் தெரியாது. அது வந்து ஒரு தொழிலுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்காதுங்க. ஏன்னா பக்கத்தில் மாமா மச்சான் யாராச்சும் இருப்பாங்க, சும்மா கூட கொடுப்பாங்க, கம்மி விலைக்கு கூட கொடுப்பாங்க தெரிஞ்சவங்ககிட்ட. அதெல்லாம் நம்ம ஒரு ஒரு விஷயமா வச்சு பேச முடியாதுங்க. இதில் பாருங்கள், எத்தனை மூட்டை, எத்தனை கிலோ, எத்தனை மதிப்பு, இதுதான் டோட்டல் மதிப்புங்க. இது எல்லாமே தெளிவாக நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேங்க.
எதுக்காகன்னா ஒரு நல்ல பொருளை விற்பனை பண்ணுறதுக்காக, நல்ல பொருளை நாங்கள் விற்பனை பண்ணுறதுக்கு மட்டும் இல்லைங்க, எங்களை மாதிரி செக்கு எண்ணெய் விற்பனை பண்ணுறவங்களுக்காக பண்ணுறவங்களுக்காக தான் நாங்கள் இந்த பதிவு போடுறோங்க. அதே மாதிரி நல்ல சுத்தமான எண்ணெய் வாங்கணுங்கிறவங்க பார்த்து வாங்கணுங்க. நீங்கள் டைரெக்டாக போய் சந்தையில் போய் எள்ளு வாங்கி நீங்கள் ஆட்டி நீங்களே ஒரு கணக்கை தெரிஞ்சிட்டிங்கன்னா பரவாயில்ல. ஆனால் ஒரு தப்பான கணக்கை யாராச்சும் ஒருத்தவங்க தப்பான கணக்கை சொன்னாங்கன்னா அந்த கணக்கை வச்சுட்டு நீங்கள் போய் ஒரு தவறான பொருளை வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ இந்த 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 மாதிரி பதிவெல்லாம் நாங்கள் பதிவிட வேண்டியதாக இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எள்ளு வந்து செக்கெண்ணெய்க்காரங்களுக்கு வியாபாரிகிட்ட பெரும்பாலும் செக்கெண்ணெய்க்காரங்க என்னென்னா ஒரு நூறு கிலோ எள்ளு வாங்குவாங்க, இரநூறு கிலோ எள்ளு வாங்குவாங்க, முந்நூறு கிலோ எள்ளு வாங்குவாங்க, ஐநூறு கிலோ எள்ளு வாங்குவாங்க. இவ்வளோ தான் எள்ளு வாங்கி ஆட்டுவாங்க சுத்தமான எள்ளுங்க செக்கெண்ணெயில். ஏன்னா சின்ன சின்ன செக்கெண்ணெய்க்காரங்களாம் இந்த அளவுக்கு தான் வாங்கி ஆட்டுவாங்க. எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் சொல்கிறேங்க. நான் நான் வாங்கினதும் சொல்கிறேன். நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எள்ளு வந்து பார்த்திங்கன்னா லோக்கலில் வியாபாரியை விற்பனை செய்கிறதுங்க நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை செய்கிறாங்க வியாபாரிங்க. நூற்றி முப்பத்தஞ்சு கிலோ கிடைக்கிறதுங்க. எங்கள் ஊர் அன்னூர் பகுதி, அன்னூர், சிறுமுகை, மேட்டுப்பாளையம், இந்த கோயம்புத்தூருங்க. இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக எள்ளு விற்கிறது செக்கெண்ணெய்க்காரங்களுக்கு நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றறுபதுங்க. நூற்றி பத்து ரூபாய்க்கு யாருமே எள்ளு கிடைக்காதுங்க. அப்படி நூற்றி பத்து ரூபாய்க்கு எள்ளு யாராச்சும் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக பதிவிடலாங்க. நீங்கள் யாராச்சும் பதிவு போடுங்க, நூற்றி பத்து ரூபாய்க்கு இருக்குன்ட்டு. டைரெக்டாக எள்ளு வாங்குறவங்களும் மக்கள் வாங்கி ஆட்டிக்கலாம். அதே மாதிரி தொழில் பண்ணுற செக்கெண்ணெய்க்காரங்களும் நூற்றி பத்து ரூபாய்க்கு எள்ளு வாங்கிக்கலாங்க. நூற்றி பத்து ரூபாய்க்கு எங்கேயாச்சும் எள்ளு கிடச்சுன்னா தரமான எள்ளா கண்டிப்பாக சொல்லுங்கள். சரி, அப் அப்படியே இருந்தாலும் நான் வாங்கினது சொல்கிறேங்க. நான் ஒரு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒரு எள்ளு வாங்கினேங்க. அந்த எள்ளு என்ன அவுட்புட் வந்துச்சுன்னு நானே காட்டுறேங்க ரெக்கார்டை. வாங்க பார்க்கலாம். நாங்கள் எள்ளு ஏலத்துக்கு போகாதுக்கு முன்னாடிங்க ஒரு லோக்கலில் வந்து ஒரு ஐநூறு கிலோ எள்ளு வாங்கினோம் சாம்பிளுக்குங்க. அந்த எள்ளு வாங்கி பதினஞ்சாந்தேதி பாருங்கள், பதினஞ்சாந்தேதி எள்ளு வாங்கியிருக்கோம். எள்ளு வாங்கி ஆட்டினதில் வந்தது பாருங்கள், இருபத்தி ரெண்டு கிலோ எள்ளு ப்ளஸ் ரெண்டு கிலோ கருப்பட்டி போடுறதுல முதல் ரெண்டு செக்குக்கு எட்டு புள்ளி எட்டு தான் வந்திருக்குங்க. மூணு நாலு, அதாவது மூணாவது செக்கு நாலாவது செக்கு நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லைங்க, நாங்கள் ஒரு ரெண்டு செக்காக ரெண்டு செக்காக போடுவோன்ட்டு. என்ன கணக்குன்னா பதினோரு கிலோ எள்ளு ப்ளஸ் ஒரு கிலோ கருப்பட்டிங்க. அந்த ரெண்டு செக்கையும் சேர்த்துனா இருபத்தி ரெண்டு கிலோ எள்ளு ரெண்டு கிலோ கருப்பட்டி போட்டால் எட்டு புள்ளி எட்டு வந்திருக்குங்க. மூணாவது நாலாவது செக்கு பாருங்கள், இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கிலோவுக்கு ஒரு ரெண்டு கிலோ கருப்பட்டி போடல ஒம்பது அறநூறு தான் வந்திருக்கு. இதுதான் மேக்ஸிமம் ஒம்பது அறநூறு. அதுக்கு அடுத்த பேட்ச் அஞ்சு ஆறு என்ன பண்ணுவோன்னா புண்ணாக்கு ஊற்றுவோங்க. அதாவது புண்ணாக்குன்னா என்னென்னா நம்ம முதல்ல ஆட்டின எண்ணெய் ஊற்றிட்டோம்னா ட்ரம்மில் ஆட்டி ஊற்றிட்டோம்னா கீழே வந்து அந்த புண்ணாக்கு வந்து செட்டில் ஆகும். அந்த புண்ணாக்கு வந்து நம்ம எண்ணெயெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த புண்ணாக்கை எடுத்து ஊற்றி ஆட்டிக்கலாங்க. ஏன்னா இல்லாட்டி அந்த புண்ணாக்கு வேஸ்ட்டாக போகும், நமக்கு அது கதை கதைன்னு இருக்குங்க. அதனால் அதை அது சேர்த்தி ஆட்டும்போது ஒன் பத்து புள்ளி மூணுன்னு எடை வருதுங்க. ஏன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்து தான் கணக்குங்க, எட்டு புள்ளி எட்டு ஒம்பது புள்ளி ஆறு. மிச்சத்தை வந்து நம்ம என்ன என்னன்னு சொல்லி இப்போ காட்டுறேங்க, அந்த புண்ணாக்கு என்னன்னு சொல்லி காட்டுறேங்க. இன்றைக்கி காலைல தான் நல்லெண்ணெய் எடுத்தோங்க. அந்த நல்லெண்ணெய் இடத்துல கீழே நிற்கிது பார்த்தீங்களா, இதுதான் புண்ணாக்குங்க. இந்த புண்ணாக்கு தான் இந்த புண்ணாக்கு தான் நாங்கள் வந்து மறுபடியும் உள்ளே போட்டு ஆட்டுவோங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சில டைம் அஞ்சு கிலோ பத்து கிலோவில் வரும். இதெல்லாம் விட்டோம்னா வேஸ்ட்டாக போகுங்க. இதெல்லாம் இந்த லாஸில் வந்து கணக்கே போட முடியாதுங்க, யாரும் கணக்கு சொல்ல முடியாதுங்க.
இந்த கணக்கெல்லாம் யாரும் சொல்கிறது இல்லைங்க. இதுதான் நாங்கள் புண்ணாக்குன்னு சொல்கிறது. அந்த புண்ணாக்கை ஆட் பண்ணிக்க அப்புறம் தான் உங்களுக்கு எண்ணெய் சேர்ந்து வரும். அந்த சேர்ந்தே வந்தாலும் மறுபடியும் இங்கே புண்ணாக்கா தான் நிற்குங்க. என்னென்னா வேஸ்ட் ஆகக்கூடாதுங்க. அதுக்காக தான் இதுதான் இதுதான் செக்கெண்ணையோட மெத்தடுங்க. நாங்கள் பண்ணுற நேச்சுரல் ஃபில்டரிங் மெத்தடில் நம்ம வந்து எடுத்துட்டோம்னா கீழே வந்து புண்ணாக்கு நிற்கும். அந்த புண்ணாக்கை கடல புண்ணாக்கா இருந்தாலும் எள்ளு புண்ணாக்கா இருந்தாலும் நம்ம வந்து எடுத்து உள்ளே போட்டு ஆட்டணுங்க. ஆட்டினா தான் நமக்கு மறுபடியும் அதில் கொஞ்சம் சேர்ந்து கிடைக்குங்க. எண்ணெயாக இருக்கிறது எண்ணெயாக கிடைக்கும் பாருங்கள். எண்ணெயாக இருக்கிறது எண்ணெயாக கிடைக்கும், புண்ணாக்கு இருக்கிறது புண்ணாக்கு கிடைக்குங்க. இப்போ இந்த எள்ளு ஆட்டின கணக்கு வந்து பார்த்திங்கன்னா, இந்த எள்ளு நான் எனக்கு வந்து கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் வே எண்ணெய் வந்துச்சுங்க. இந்த சாம்பிளை வந்து நாங்கள் ஆட்டி பார்த்துட்டு வேண்டாம் கசப்பு வருது, ஏன்னா பால் அதிகமாக இருந்தனால தான் இந்த எடை வரல, இந்த எடை வரலன்னு சொல்லிட்டு நாங்கள் ரிட்டன் பண்ணிட்டோங்க. ஒரு நூறு கிலோ மட்டும் ஆட்டிட்டு நாங்கள் வந்து ரிட்டன் பண்ணிட்டோங்க. அதோட கணக்கு தான் இதுங்க. அப்போது இருபத்தி ரெண்டு கிலோவுக்கு ரெண்டு கிலோ கருப்பட்டி போட்டால் எட்டு எட்நூறு ஒம்பது அறநூறு தான் வருதுங்க. நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு எள்ளு வாங்கினாங்க. அப்போ நீங்களே கணக்கு போட்டுக்கலாங்க. இதுக்கு முன்னாடி வாங்கினதையும் பார்க்கலாங்க. இதுக்கு முன்னாடி எள்ளு ஆட்டினதை பார்க்கலாங்க. பாருங்கள், பதினெட்டு ரெண்டு ஃபஸ்ட்டு பேட்ச் பாருங்கள். இருபத்தி ரெண்டு கிலோக்கு ரெண்டு கிலோ போட்டால் ஒம்பது அறநூறுங்க. செகண்டு பாருங்கள் பத்து புள்ளி நானூறு. அப்போ இந்த எள்ளு ஓரளவுக்கு அதை விட பரவலமாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து புண்ணாக்கு போட்டு ஆட்டினதுங்க, பதினொன்றரை இதுங்க. அதாவது ஸ்டாண்டர்டாக ஒரே மாதிரி எண்ணெய் வராதுங்க. அதுக்காக தான் சொல்கிறதுங்க, ஒரே மாதிரி எண்ணெய் வராது, நம்ம வந்து ஒரு அதை வச்சு நம்ம கணக்கு போட முடியாது அப்படின்னு சொல்லிங்க. இது பாருங்கள், இங்கே பாருங்கள், இருபத்தி ரெண்டு ஒன்று ஃபஸ்ட்டு ரெண்டு பேட்சுக்கு ஒம்பது கிலோ வந்திருக்குது. ரெண்டாவது பேட்ச்லேருந்து புண்ணாக்கு கூட்டியிருக்காங்க பாருங்கள், ப்ளஸ் புண்ணாக்குன்னு எழுதியிருக்கோம் மூணு நாலு அஞ்சு ஆறு. அதே மாதிரி பாருங்கள், இருபத்தி நாலாந்தேதி ஒன்று ரெண்டு ஒம்பது புள்ளி மூணு தான் வந்திருக்குங்க. அதாவது ஒம்பது புள்ளி மூணு இதில் இதில் வந்து நம்ம இந்த கீழே போய் நிற்கிறதெல்லாம் கழிக்கணுங்க. என்னென்னா ஒரு இருபது கிலோவுக்கு பத்து கிலோ வரணும்னா, சரி பத்து லிட்டர் வரணும்னா பத்து கிலோ வரணுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ வருதுன்ட்டு. அதனால் இந்த லோக்கலில் யாராச்சும் எடுத்தேன் இந்த மாதிரி அவுட்டுன்னு வந்துச்சு, இவ்வளோ எண்ணெய் வருது, இவ்வளோ ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொன்னால் கவனமாக இருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதே மாதிரி நீங்களும் எள்ளு வாங்கி ஆட்டி பாருங்கள், தெரிஞ்சிடும். ஒரு பதிவு பார்த்து நம்புறதை விட நீங்களே ப்ராக்டிக்கலாக எள்ளு வாங்கி ஆட்டினீங்கன்னா தெரிஞ்சிருங்க. எந்த பதிவாக இருந்தாலும் பார்த்த உடனே நம்பாதீங்க. நீங்களே உங்கள் நேரடி பார்வையில் ஒரு ப்ராக்டிக்கலாக எள்ளு வாங்கி ஆட்டி பாருங்கள், கடலை வாங்கி ஆட்டி பாருங்கள், தேங்காய் வாங்கி ஆட்டி பாருங்கள். நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன்னா நீங்கள் ஆரோக்கியத்தை தேடி வரும்போது இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் நிறைய நிறைய பேர் சிலர்லாம் சிலர்னால மாறிடுதுங்க, தெரியாமல் போயிடுது. ஒரு ஒரு செக்கு எண்ணெய் தொழில் பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு பத்து லட்ச ரூபாலேருந்து ஒரு கோடி ரூபா வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. இன்றைக்கி எங்கள் பில்டிங் மிஷினரி ஐம்பது லட்ச ரூபாய்ங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து கரண்ட் இல்லை, ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை, நான் சம்பளம் கொடுத்தாகணுங்க. ஆள் பாருங்கள், நான் எங்ககிட்ட வேலை செய்கிறவர் திடீர்னு நோம்பி நொடினா ஒரு வாரம் பத்து நாள் லீவ் போடுறாரு, வரதில்லைங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் மேனேஜ் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும், தொடர்ச்சியாக எண்ணெய் கொடுத்துட்டு வரணும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடலை விலை ஏழு ரூபா ஏறிக்குது. நாங்கள் எண்ணெய் அதே விலைக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அப்போ ஏழு ரூபா கடலை விலை ஏறிச்சுன்னா குறைஞ்சபட்சம் எண்ணெய் விலை பதினஞ்சு ரூபா ஏற்றணுங்க. நம்மக்கிட்ட கொஞ்சம் இருப்பு இருந்துச்சுன்னா நம்ம வந்து மார்க்கெட் ரேட்டு கொடுக்காம குறைஞ்சதாக கொடுக்குறோம்.
அதாவது எப்படின்னா ஏற்றத்தாழ்வு இருக்குங்க. ஒரு விஷயத்தில் ஒரு பத்து ரூபா இல்லாமல் பண்ணுவோம். இன்றைக்கி தேங்காய் வந்து பயங்கர டிமாண்டாக இருக்குது. இன்றைக்கி தேங்காய் பயங்கர டிமாண்டாக இருக்குது. தேங்காய் எண்ணெய் இன்றைக்கி மார்க்கெட்டில் எங்கள் ஊர் பக்கத்தில் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிது. நாங்கள் முந்நூறுவாய்க்கு விற்கிறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் பத்து நாளைக்கு முன்னாடி இரநூத்தி இருபது ரூபாய்க்கு தான் விற்றுட்டு இருந்தோம், எங்கிட்ட இருப்பு இருந்தனாலங்க. அதனால் இப்போது அந்த இரநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்றனால அதாவது மக்களுக்கு தான் பயனுள்ளதாக இருக்குங்க, நம்ம குறைஞ்ச விலைக்கு கொடுத்தனால. இந்த மாதிரி ஒன்றை விட்டு கொடுப்போம், அதே மாதிரி ஒன்றில் பத்து ரூபா வரும், ஒன்றில் விட்டு கொடுப்போம். இந்த மாதிரி தொழில்னா தொழில்னா இந்த மாதிரி இருக்குங்க. தரத்துக்கு முன்னாடி இந்த விலை கணக்கெலாம் ஒன்றுமே இல்லைங்க. தரமான பொருளாக விலை கணக்காக ப்ராக்டிக்கலாக போங்க. ப்ராக்டிக்கல் இல்லாமல் நம்ம நம்ம எதுவுமே முடிவு பண்ண முடியாதுங்க. ஒரு பதிவை பார்த்துட்டு எதையுமே நம்பாதீங்க. அது அந்த பதிவு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லி நீங்களே பாருங்கள். நீங்களே ப்ராக்டிக்கலாக பார்த்து முடிவு பண்ணுங்கள். ஒரு பதிவை பார்த்துட்டோ ஒரு கமெண்ட்டை பார்த்துட்டோ எதுவுமே முடிவு பண்ணாதீங்க. ப்ராக்டிக்கலாக வாங்க. இல்லை ப்ராக்டிக்கலாக நாங்களே சொல்கிறோம், ப்ராக்டிக்கலாக நீங்களே உங்கள் பக்கத்தில் இருக்கிற இடத்துல போய் ஒரு எள்ளு மார்க்கெட் என்ன இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க. சர்வசாதாரணமாக நீங்கள் போய் சந்தையில் போய் எல்லாம் கேட்டு பாருங்கள், நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவாம்பாங்க. ஏன்னா நீங்கள் ரீட்டெயிலாக ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஏதோ ஒன்று எள்ளு உருண்டை பண்ணுறதுக்காக வாங்குவீங்க. ஆனால் எங்களுது அப்படி இல்லை. நாங்கள் வால்யூமாக வாங்கும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன விலை ஒர்க் அவுட் ஆச்சுன்ட்டு. அதனால் கவனமாக இருங்க. எந்த ஒரு சின்ன சின்ன பதிவும் லோக்கல் பதிவும் இதெல்லாம் பார்த்துட்டு நீங்களும் ஒன்று ஃபிக்ஸ் ஆகிட்டு தரமில்லாத பொருளை வாங்காதீங்க. இப்போது நமக்கு கிடச்சிருக்க நல்லெண்ணெய் இந்த கலரில் தான் இருக்குங்க. ஆனால் எந்த கசப்பும் காரம் இல்லாமல் ஃபஸ்ட்டு குவாலிட்டி இல்லைங்கிறனால சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வாங்குகிற வாடிக்கையாளர் எல்லாத்துக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் நன்றிங்க.